இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்து அரசு அகதிகள் மீள்குடியேற்றத்தை குறைக்கும் திட்டத்தை மீண்டும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை செயல்படுத்துவதாக முடிவு. இலங்கையில் பல்கலைக்கழக பகிடிவதைக்கு இன்னொரு உயிர் பலி, இருபத்து மூன்று வயது மாணவர் தற்கொலை. எதிர்க்கட்சிகள் தங்கள் ஊழலை மறைக்க பிள்ளையானை தேசிய ஹீரோவாக மாற்றுகின்றனர், இலங்கை பிரதமர் கருத்து. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே நிலவிய பதற்றம் தற்போது வான்வெளி மூடல் நடவடிக்கைகளால் மேலும் தீவிரம். சுவிட்சர்லாந்து பள்ளிகளில் குழந்தைகள் எந்த வயதில் மொழிகளை கற்க வேண்டும் என்பதை பற்றிய விவாதம் அதிகரிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்து அரசு கடந்த காலத்தில் இடைநிறுத்தப்பட்டிருந்த அகதிகள் மீள்குடியேற்றத் திட்டத்தை மீண்டும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு முடிவு வரை செயல்படுத்துவதற்கான முடிவை எடுத்துள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு ஆகிய ஆண்டுகளில் அதிகபட்சமாக ஒவ்வொரு ஆண்டிலும் நானூறு பேர் வரை அகதிகளாக ஏற்கப்படும். முக்கியமாக மத்திய மற்றும் கிழக்காசிய பகுதிகளிலிருந்தும் மத்தியதரை கடல் வழியாக போரினால் அல்லது துன்புறுத்தலால் கடுமையாக பாதிக்கப்பட்டவர்களே இதில் முன்னுரிமை பெறுவர். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாம் அரையாண்டில் தொடக்கமாக நாற்பத்தைந்து அகதிகளை ஏற்கும் முயற்சி மேற்கொள்ளப்படும். இந்த திட்டத்தை மாநிலங்கள், நகராட்சிகள் மற்றும் உள்ளூராட்சி நிர்வாக அமைப்புகளின் கருத்து கணிப்பின் அடிப்படையில் சுவிட்சர்லாந்து நீதித்துறை மற்றும் காவல் அமைச்சகம் இணைந்து செயல்படுத்த உள்ளது. அதன் பின்னர் முழுமையாக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு ஆண்டுகளில் மேம்படுத்தப்பட்ட வடிவில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படவுள்ளது. இந்த நடவடிக்கை கடந்த மூன்று ஆண்டுகளில் சுவிட்சர்லாந்தின் அகதி முறைமை எதிர்கொண்ட கடுமையான அழுத்தங்கள் காரணமாக இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு இடைநிறுத்தப்பட்ட திட்டத்தை மீளியக்கு முயற்சியின் ஒரு பகுதியாகும். இது மனிதாபிமான அடிப்படையில் சுவிட்சர்லாந்து எடுக்கும் பொறுப்புணர்வான நடவடிக்கையாக கருதப்படுகிறது. இலங்கை பல்கலைக்கழகம் ஒன்றில் நடந்த ராகிங் எனப்படும் பகிடி வதைக்கு இன்னொரு உயிர் பலியாகியுள்ளது. தொழில்நுட்ப பொறியியல் பீடத்தில் இரண்டாம் ஆண்டு பயிலும் இருபத்து மூன்று வயதுடைய சரித் தில்ஷான் என்பவர் மன அழுத்தம் தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி பல்கலைக்கழக சித்திரை புத்தாண்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின் அவர் தனது ஊரான கம்பளை இஹலகமவிற்கு திரும்பியிருந்தார். அதற்குப் பின்னர் ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை அவரது வீட்டின் பின்புறத்தில் தூக்கில் தொங்கிய நிலையில் அவர் உயிரிழந்ததாக தெரியவந்துள்ளது. சரித்தின் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் தெரிவிப்பதாவது, புத்தாண்டு விழாவில் நிகழ்ந்த பகிடி வதையால் ஏற்பட்ட அவமானமே அவரது தற்கொலைக்கு நேரடி காரணமாக இருந்திருக்கலாம். மேலும் கடந்த இரண்டு ஆண்டுகளாகவே பல்வேறு வகையான துன்புறுத்தல்களுக்கு அவர் பல்கலைக்கழகத்தில் உள்ள மாணவர்களால் இலக்காகப்பட்டிருந்ததாக அவரது தந்தை தெரிவித்தார். இந்தச் சம்பவம் பல்கலைக்கழகங்களில் தொடரும் ராகிங் கலாச்சாரம் மீதான கேள்விகளை மீண்டும் எழுப்புகிறது. மாணவர் உயிர்கள் இழக்கப்படும் வரை பல்கலைக்கழக நிர்வாகங்கள் செயலிழந்து இருக்குமா என்ற கேள்வியும் எழுகிறது. இத்தகைய சம்பவங்கள் மீண்டும் ஏற்படாமல் இருக்க உறுதியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டிய தேவை தற்போது எழுந்துள்ளது. அரசியலில் ஊழல் கலாச்சாரத்தை மக்கள் முற்றாக நிராகரித்துவிட்டதை எதிர்க்கட்சி இன்னும் உணரவில்லை என்று இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரிய கடுமையாக விமர்சித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டில் பாரம்பரிய கட்சிகள் மீதான மக்களின் நம்பிக்கை முற்றிலும் கரைந்துவிட்டது என்றும், அதே பழைய தலைவர்கள் தற்போது சுயாதீன குழுக்கள் என்ற பெயரில் புதுப்பொலிவுடன் திரும்ப முயல்கிறார்கள் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். இது பழைய மதுவை புதிய லேபிளில் புதிய போத்தலில் ஊற்றுவது போலவே புதிய பெயர்களும் சின்னங்களும் வைத்துக்கொண்டு மக்கள் நினைப்பை மாற்ற முயற்சிக்கிறார்கள். உண்மையில் மாற்றம் எதுவுமில்லை. எதிர்க்கட்சியின் நிலைமை மிகவும் மோசமாக இருப்பதால் தங்கள் அரசியல் வாழ்வை காக்க அவர்கள் எமது கட்சியை தோற்கடிக்க ஒப்பந்தங்களை உருவாக்க முயற்சிக்கின்றனர் எனவும் இது அவர்களின் நெருக்கடியை வெளிப்படுத்துவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் கூறுகையில், மக்கள் நிராகரித்த ஊழல் முகாமை இன்னும் உணராமல் இருக்கிறார்கள். அதனால்தான் பிள்ளையான் போன்றவர்கள் இன்று தேசிய ஹீரோக்களாக காட்டப்படுகிறார்கள். அவர்கள் இன்னும் பாடம் கற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் அதை வரும் நாட்களில் மக்கள் கற்பிப்பார்கள் என அவர் எச்சரித்தார். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே நீண்ட நாட்களாக இருந்து வந்த பதற்றம் தற்போது வான்வெளி மூடல் நடவடிக்கைகள் வழியாக மேலும் தீவிரமடைந்துள்ளது. பாகிஸ்தான் விமானங்களுக்கு இந்தியா தனது வான்வெளியை மூட உத்தியோகபூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதற்கு முந்தையதாக இந்திய விமானங்களுக்கு பாகிஸ்தான் ஏற்கனவே தனது வான்வெளியை ஆறு நாட்களுக்கு முடக்கியிருந்தது. இரு நாடுகளும் மேற்கொண்டுள்ள இந்த நடவடிக்கைகள் மே இருபத்தி மூன்றாம் தேதி வரை அமலில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகளுக்கு பின்னணியாக ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதல் அமைந்துள்ளது. இந்த கொடூரச் சம்பவம் பாகிஸ்தான் இராணுவ தளபதி ஜெனரல் அசிம் முனீர் வன்முறையை தூண்டும் வகையில் நிகழ்த்திய உரையை தொடர்ந்து நிகழ்ந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனால் இரு நாடுகளுக்கிடையே ஏற்கனவே பரவியிருந்த பதற்றம் மேலும் மோசமடைந்துள்ளது. பாகிஸ்தான் விமானங்கள் இந்தியா வழியாகச் செல்லத் தவிர்த்து வந்தாலும் தற்போது இந்தியாவின் அதிகாரப்பூர்வ தடையால் அவர்களது விருப்பத்திற்கு புறம்பாக இந்திய வான்வெளி முற்றாக மூடப்பட்டுள்ளது. இதனால் தென்கிழக்கு ஆசியா மற்றும் ஓசியானியாவின் பல நாடுகளுக்கு பாகிஸ்தானிலிருந்து புறப்படும் விமானங்கள் இந்தியாவை சுற்றி செல்லும் வழியையே தேர்வு செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இது பயண நேரத்தை அதிகரிக்கும். ஏற்கனவே நிதிச் சுமையில் அகப்பட்டுள்ள பாகிஸ்தான் விமான நிறுவனங்களுக்கு கூடுதல் செலவுகளை ஏற்படுத்தும். இந்நிலையில் இந்த வான்வெளி மூடல் இந்தியாவுக்கும் பெரும் பொருளாதார பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. காரணம், பாகிஸ்தான் சர்வதேச விமான நிறுவனம் மட்டுமே இந்திய வான்வெளியை பயன்படுத்தி கோலாலம்பூர் நோக்கிய விமான சேவையை இயங்கச் செய்தது. ஆனால் இந்திய விமான நிறுவனங்கள் பாகிஸ்தான் வழியாக ஏராளமான பயணங்களை மேற்கொண்டுள்ளன. எனவே இந்த தடையால் இரு நாடுகளும் பல மில்லியன் டாலர்கள் இழப்புகளை எதிர்கொள்கின்றன.
சுவிட்சர்லாந்து பள்ளிகளில் குழந்தைகள் எந்த வயதில் மற்றும் எப்படி வெளிநாட்டு மொழிகளை கற்க வேண்டும் என்பதைப் பற்றிய விவாதம் மீண்டும் கல்விச் சூழலில் தீவிரமடைந்துள்ளது. கல்வியாளர்கள், அரசியல் கட்சிகள் மற்றும் மொழி நிபுணர்கள் ஆகியோர் இந்த விவகாரத்தில் தங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்தி வருகின்றனர். தற்போது சுவிட்சர்லாந்தில் மாணவர்கள் பொதுவாக மூன்றாம் வகுப்பில் முதல் வெளிநாட்டு மொழியை கற்கத் தொடங்குகிறார்கள். ஐந்தாம் வகுப்பில் இரண்டாவது வெளிநாட்டு மொழியும் சேர்க்கப்படுகிறது. பெரும்பாலும் முதலில் ஆங்கிலமே கற்பிக்கப்படுகிறது. அதன்பின் பிராந்தியத்தின் அடிப்படையில் பிரெஞ்சு, ஜெர்மன் அல்லது இத்தாலியன் ஆகிய தேசிய மொழிகளில் ஏதேனும் ஒன்று கற்பிக்கப்படுகிறது. ஆனால் பல ஆசிரியர்கள் இந்த நடைமுறை குறித்த கவலைகளை வெளிப்படுத்தியுள்ளனர். சிறுவர்கள் தங்கள் தாய்மொழியில் கூட சரியான நெருக்கத்தை பெறுவதற்கு முன் இரண்டு வெளிநாட்டு மொழிகளை கற்கும் அழுத்தம் அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்று அவர்கள் கூறுகின்றனர். லிபரல் கட்சி இந்த கவலையை ஆதரிக்கிறது. அவர்களின் கூற்றுப்படி மாணவர்கள் முதலில் தங்கள் தாய்மொழியில் வலிமையான அடித்தளத்தை ஏற்படுத்த வேண்டும். இதற்கு மாறாக மொழி நிபுணர்கள் மற்றும் இருமொழிவாதத்தை ஆதரிக்கும் குழுக்கள் சிறுவயதிலேயே பல மொழிகளை அறிந்து கொள்ளும் வாய்ப்பு குழந்தைகளுக்கு நன்மை தரும் என்றும், இது சுவிட்சர்லாந்தின் பன்மொழி மற்றும் கூட்டாட்சி அடையாளத்தை பாதுகாக்க உதவும் என்றும் வலியுறுத்துகின்றனர். அது மட்டுமல்ல, ஆங்கிலத்துக்கு முதலிடம் கொடுப்பது நாட்டின் மொழிசார் ஒற்றுமையை குலைக்கக்கூடும் எனவும், இதனால் பிராந்தியங்களுக்கிடையிலான புரிதலும் சமூக ஒருங்கிணைப்பும் பாதிக்கப்படலாம் என எச்சரிக்கின்றனர். இதன் விளைவாக சிலர் ஆங்கிலத்துக்கு முன் மற்ற தேசிய மொழிகளுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்றும், சிலர் மொழி கற்பித்தலை மேலும் தாமதிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறார்கள். இருப்பினும் உலகளாவிய பரிமாணங்களில் ஆங்கிலம் ஒரு முக்கிய தொழில் மொழியாக இருப்பதால் அதற்கான நடைமுறை தேவையையும் மறக்க முடியாது என்று மற்றவர்கள் வாதிடுகின்றனர். இந்த பார்வைகள் மோதும் நிலையில் இந்த விவாதம் நீண்ட காலத்துக்கு தீர்வின்றி நீடிக்கும் போலத் தோன்றுகிறது. இருப்பினும் இதன் முடிவுகள் சுவிட்சர்லாந்து எதிர்காலத்தில் தனது மொழி அடையாளம், கல்விக் கொள்கைகள் மற்றும் சர்வதேச நிலைப்பாட்டை எவ்வாறு அமைத்துக் கொள்கிறது என்பதை தீர்மானிக்கும் வகையில் முக்கியமானதாக அமையும். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.